ஏன்னா கூடை கொண்டு எங்கெல்லாம் அலையுத மத்தியானம் போல வார எங்க போன?
அந்த கதையும் கேட்க என்னை மாட்டு பொங்கல்லாம் மாட்டு பொங்கல் விட்டுட்டு சின்னதா சொல்லிட்டேன், எனக்கு கறி திங்கணும் போல இருக்கு, கறி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஒரு பிள்ளைதாச்சு பொம்பளை கறி கேட்கலன்னு சொல்லிட்டு மாடு குட்டி கிணத்துல வந்து பத்தி கொண்டு கட்டி போட்டுட்டு அந்த போய் ஆட்டுக்கறி வாங்கிட்டு வரேன். ஆட்டுக்கறி அநியாய விலைப்பா, என்ன விலை சொல்லுதான். உனக்கும் சேர்த்தா வேண்டாம் இருக்கா, நீ அங்க குழம்புக்கு எங்க குழம்புக்கிட்டா சேர்த்து.
ஏன்னா ஆட்டுக்கறியெல்லாம் எடுத்தா அது அநியாய விலையெல்லாம் சொல்லுவானுவா. 1 கிலோ எடுத்திருக்கியா 2 கிலோ எடுத்திருக்கியா? கோழிக்கறினா கூட 2 கிலோனா கூட 2 நேரம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆட்டுக்கறி ஒரு நேரம் தானே சாப்பிட முடியும். சரி சரி இங்கேயே சேர்த்து குழம்பு எல்லாம் அங்க உங்க ஆத்தா குழம்பு வைக்கணும்னா சண்டைக்கு வருவா.
கோழிக்கறி எடுக்கணும்னு பார்த்தேன். பிள்ளைதாச்சு பொம்பளை கோழிக்கறி சூடாமல கோழிக்கறி சாப்பிடக்கூடாதுல. சரி அதை எவ்வளவு விலையானாலும் ஆட்டுக்கறி எடுத்துருவோம், என்னைக்காவது ஒரு நாள் தான் எடுக்கணும். டெய்லியும் ஆட்டுக்கறி கழிச்சு நம்ம திங்கோம். அதனால இன்னைக்கு எடுத்துட்டான்ப்பா. சரி குழம்பு அங்க கொண்டு வந்து தரணும், இங்க சாப்பிட வேலை ஆத்தாலையும் கூட்டு வந்துருச்சு சாப்பிடறதுக்கு.
ஏன்னா இங்கேயும் சாப்பிட வந்தோம்ல, அங்க போட்டு ஏன் நீ அலையணுங்க? அங்க தெருவுல கொண்டு போனா என்ன செஞ்சதுன்னு ஊரெல்லாம் கேட்பாவ. அது கண்ணு ஆகி போகும். நாங்க இங்கே வந்து 2 பேரும் சாப்பிடுறதுக்கு எல்லாம் தோட்டத்துக்கு போனா அந்த வாழையெல்லாம் அறுத்துட்டு வரல, வாழையில சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல ஆட்டுக்கறி. மறக்காம அறுத்துட்டு சரியா மறந்து வந்துடாத, கையாட்டிட்டு வந்துடாது.
சரி நான் கறியை சின்னதாகிட்டு வந்து கொடுத்துட்டு கிணத்துக்கு போறாங்க. ஆடு மாடு அங்க பத்தி கட்டி கொண்டு போட்டுட்டு போனேன். நாயில எதுவும் கடிச்சிடக்கூடாது. இந்த கடையில ஆட்டுக்கறி வாங்கினா இந்த 3 நாய் என் பின்னாடியே வந்து நான் ஊட்டு முன்னு வந்து குதிச்சிட்டு இருக்கு. சின்னதா இருந்தா வாரிலால போட்டு வெளிக்கு போறேன் அந்த நாயில. அப்படி அநியாயம் இருந்தது நாயில. அங்க கிடா குட்டியெல்லாம் பிடிச்சி கட்டி வந்திருக்கேன். நாயில் கடிச்சாலும் தெரியாது. நான் சீக்கிரம் கிணத்துக்கு போறேன். வரும்போது இலையா எடுத்துட்டு வரேன். நீ ஆத்தாலும் வந்துருங்க, மறக்காம சாப்பிடுங்க. அங்க வந்து கூட வரேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, இங்க வந்துருங்க.
ஏன்னா மாடு குட்டி கிணத்துல பட்டு அந்த கறி கடைக்கு போனா யாரோ ஒரு வார்த்தை சொன்னா நான் அங்க போய் இருப்போம்ல. நாயில என்னானே அலையுது, குட்டியில கடிச்சு போட்டேன்னா என்னெல்லாம் செய்வேன்? இப்படி மெத்தனமா அலையுது. 1 கிலோ கறி கண்டு ஒரு ஆட்டை கொடுக்க முடியல நாய்க்கு பலியா. இல்ல என்ன மணியம்ல ஆடு குட்டி வச்சு பழைப்பன்னு பார்த்தா தெருல போட்டு இப்படி காடு பூரா அலையுது. யாரும் ஒரு வார்த்தை சொன்னானல.
சரி உன்கிட்ட பேசிட்டு இருக்க நேரம் இல்ல, நீ சுவாலி பாரு, மத்தியானம் மறக்காம வந்து சாப்பிடுங்க. நான் போறேன் கிணத்துக்கு கறியை கொடுத்துட்டு.
இந்த ஒரு குத்து கறி வாங்கிட்டு வந்துட்டு இவ்வளவு நேரம் ஊடு ஊடா போய் ஒவ்வொரு துண்டா கறி வாங்கி கறி சாத்திட்டு வரல, இல்ல ஆடு வளர்த்து வெட்டி கறி வாங்கிட்டு வரல, எப்படி கறி கடையில போய் கறி வாங்கிட்டு இவ்வளவு நேரம்? பெருசா கூடையே பெருசா ஆட்டிக்கிட்டு போயாச்சு. கறி அங்க வரேன் கறி அங்க போறேன். நீலாம் ஒரு மணியனா பயிர் பசி தனெல்லாம் கிருகிருன்னு சுத்துது. சோத்த பொங்கி எப்பவுமே காத்துட்டு இருக்கேன். மசாலா அரைச்சி வச்சுட்டு கறி வந்தா குழம்பு வைக்கணும் குழம்பு வைக்கணும்ட்டு ஆட்டிக்கிட்டு வேற இவ்வளவு நேரத்துக்கு.
நீ கடையில போய் கறி வாங்கிட்டு வந்தாதான் உனக்கு தெரியும் வழி என்ன. நாங்க என்ன கூட்டம் வரிசையில நின்னு கறியை வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ என்னடானா வலியாம வாய் நோவாம வீட்டுல இருந்து பேசிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு வேற மாட்டு பொங்கல எவ்வளவு கூட்டம் இருக்கு, எல்லா கடையிலும் சரியான கூட்டம். நின்னு நின்னு கால்லாம் வலிக்கு. இந்த கறி என்ன விலை தெரியுமா? 1000 ரூபாய் ஆட்டுக்கறி. சரி நீ விரும்பி சாப்பிடுன்னு உனக்கு ஆட்டுக்கறி வாங்கி வந்து கொடுத்தா நீ இன்னும் பேச, இதுக்கு மேலையும் பேசுவ.
இது ஏங்க இது பூரா ஆட்டுக்கறி ஏங்க நல்லா இடம் ஆடா இருக்கும் போல, அல்வா துண்டு மாதிரி இருக்கு. எனக்கு ஆட்டுக்கறினா ரொம்ப பிரியங்க, கொல்ல பிரியம். நான் நல்லா சாப்பிடுவாங்க ஆட்டுக்கறினா.
இவ்வளவு நேரம் சண்டை போட்டு மூஞ்சி உங்க அப்பா வீட்டுக்கு இழுத்துட்டு போச்சு. ஆட்டுக்கறி தானே அப்படியே பல்ல காமிச்சிட்டு இருக்கியா? வெறும் கறிக்கு சத்தவா பல்ல காமிக்காத, வாய மூடு.
தண்ணியை குடிக்க தண்ணி எதுவும் வேணுமா? குடிக்கலாம் எப்படி? அந்த ஆடு மாடெல்லாம் தனியா கிடக்குமா, நாயில எதுவும் விரட்டிடும். கிணத்துக்கு போறெல்லாம் எப்படி? சீக்கிரம் கிளம்புங்க, சரி சீக்கிரம் சாப்பிடறதுக்கு வாங்க.
தண்ணிலாம் வேண்டாம், சீக்கிரம் சாப்பாடு ரெடி பண்ணு. குழம்புலாம் சீக்கிரம் வை. எங்க அப்பா தட்ட சொல்லியிருக்காரு சாப்பிட வருவா. நான் சாப்பிட வரலனாலும் அயில் சாப்பாடு வச்சு கொடுத்துருவாரு, சாப்பிடட்டும். ஆடு மாடு தண்ணிக்கு நேரம் ஆயிட்டா நான் போறேன். தண்ணி காமிக்கணும் கத்திட்டு கிடக்கும். போறேன் போறேன் சீக்கிரம்.
ஏல மாட்டை இப்படி வெட்டா வேலை கெட்டி விட்டுட்டு எங்களை ஊர் சுத்திட்டு வர நீ உன் பொண்டாட்டியும்? மாடு ஒரு இணல பார்த்து கெட்டி போட்டு போனால பால் மாட்டு வெயில கெட்டி போட்டு பால்லாம் வத்தி போவோம். தண்ணி காமிக்க ஒண்ணு காமிக்க இறையும் போடாம ஒண்ணு போடாம எங்க இப்படி அலைஞ்சிட்டு வர காட்டுவாசி மாதிரி காட்டுல. அது அம்மா அம்மான்னு கிடந்து கத்திட்டு கிடக்கு, பாவமா இருக்கு. நான் தண்ணி காமிக்கணும் வந்தேன், இப்பதான் வந்திருக்கேங்க.
நம்ம காலையில மாட்டு பொங்கல்லாம் விட்டுட்டு கறி வாங்கணும்னு போனேன் கடைக்கு. ஆட்டுக்கறி வாங்கி சின்னதாயிட்டு கொடுத்துட்டு அதனால வாரேன். மாடு குட்டி தண்ணி காமிக்கணும் பதறி பதறி வீட்டுல கூட தண்ணி கூட குடிக்காம இங்கதான் ஓடிற மாட்டு தண்ணி காமிக்கணும். நீ என்னன்னா வந்து வராம இப்படி என்ன சண்டைக்கு வர?
ஏல வந்து வராம சொல்லி விடிய காலத்துல இங்க கொண்டு கெட்டி போட்டு போயிருக்கியே, வெயில் என்ன அடிக்கு, தண்ணி தவிக்காத மாட்டுக்கு. தண்ணி காமிச்சிட்டு ஒரு இணல கட்டி போட்டு எங்க போகணுமோ போக வேண்டியதானே. அது கூட வெட்டாந்தரையில கெட்டி போட்டு ஒம்பாட்டு போறேன். வாயிலா ஜீவம்னு அந்த பாவம் நம்மள சும்மாவா விடும்.
நான் காலமுறையா போனேன்னா பொங்கலோட்ட சரி போனது வாங்கிட்டு வந்துடலான்னு பார்த்தேன். அது நேரம் ஆயிட்டாங்க, சரியான கூட்டம். என்ன செய்ய போனது அங்க எப்படி கிடைக்கும்? சரி வரிசையில் நின்று அந்தால வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆட்டுக்கறி வாங்கி வந்து கொடுத்துருக்கேன். சின்னதா வீட்டுல குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கா. நீ வீட்டுக்கு போமா, வீட்டுல போய் சாப்பிடு போ, வீட்டுல போய் ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டுட்டு.
ஏல மாட்டுக்கு தண்ணி எல்லாம் காமிச்சாச்சுல, செத்தி நேரம் மேய்ச்சிட்டு நேரத்தோட வீட்டுக்கு பத்திட்டு வா. பொழுதோட வரைக்கும் இங்கே நிக்காத. சாப்பிட்டே சாப்பிடாம இருந்தியா?
எங்கம்மா சாப்பிட்டுருக்கேன்? கறியை வாங்கி கொடுத்து மாடு குட்டியால் வெயில கிடக்குன்னு வேக வேகமா இங்க கிணத்துக்கு தான் வந்திருக்கேன். தண்ணி கிண்ணி காமிக்கலையே பாவமேன்ட்டு இங்க தான் வந்திருக்கேன். நீங்க நிப்பன் தெரிஞ்சா நான் சாப்பிட்டுட்டே வந்திருப்பேன். நீ நிப்பன் தெரியாது. நாயில் வேற குட்டியை கடிச்சு போட்டுருன்னு ஓட்டம் ஓட்டம்னு வந்திருக்கேன் கிணத்துக்கு. சரி சரி நீயா சீக்கிரம் போய் சாப்பிட வீட்டுல போய் நான் மாடு குட்டி மேய்ச்சிட்டு சீக்கிரம் பத்திட்டு வரேன் வீட்டுக்கு.
சரில அப்ப இரு கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு மாட்டாங்களே லாத்திட்டு அந்த அளவு சேர்ந்தாலும் வீட்டுக்கு பத்திட்டு போகணும். செத்தி நேரம் இருக்கு. நான் வீட்டுக்கு சேர நீ பின்னாடியே மாடு குட்டி பத்திட்டு வர போறேன். சரி ரெண்டு நேரம் சேர்ந்தாலே போவோம்.
ஏன் ஆத்தா இது யாரு ஆடு மாடுன்னு தெரியலையா? நம்ம ஆடு மாடு அங்க தரிசில போட்டு மச்சிட்டு இது எவன் கதுவுல இருந்து வயல இருந்து இப்படி கொண்டு விட்டு வயல போட்டு உழப்பிட்டு கிடக்கானே. அவனுக்கு எனக்கு கண்ணா தெரியல, எங்களை படுத்து உறங்குதான் தெரியலையே. பூரா என் வயல பூரா நாசம்னா ஆக்குது. அதோ அவனை ஆளை காணுமே, எங்களை போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. அவன் மட்டும் கையில கிடைக்கிட்டு இப்போ.
ஏன் என்னெல்லாம் குழம்பு கிடக்கு? அந்த வயல ஆடு மாடு மேய்ச்சி நாசமா ஆகுது. அதை பத்ததை விட்டுட்டு நீ உன் பாட்டு வாய்க்கு வந்துட்டு பேசிட்டு கிடக்கு. இந்த இந்த வயல் ரெண்டு மேய்க்கு பேர் மாடு இந்த.
ஏன் இது யாரப்பா எந்த ஊர் ஆளு இப்படி வயல்ல இருந்து ஆடு மாடு மேய்க்கல? இதுதான் உங்க ஊர்ல இப்படிதான் மேய்ப்பேலோ? காட்டுல எல்லாம் மேய்க்க பழக்கம் கிடையாது. உங்க ஆடு மாடு காட்டுல எல்லாம் மேயாதோ? நடு வயல இறங்கிதான் மேயுமா? நீ எல்லாம் என்ன மனுஷன் இப்படி விளைஞ்சு கிடக்க வயல விட்டுட்டு எங்கேயா உறங்கி கிடந்து வந்தாலும் பையன் வந்து எட்டி பாக்காரு.
ஐயா வெயில் நல்லா அடிச்சுன்னு ஒரு ஓரமா பணம் மூட்டில உட்காந்து அப்படியே கண்ணு அசந்துட்டு அப்படியே உறங்கிட்டேன். திடீர்னு முழிச்சு பார்த்தா ஆடு மாடை காணும், இங்க வயல் வந்து இருக்கு. நான் என்ன செய்யணும் யாரும் பதறி பதறி ஓடி வந்தேன். சண்டை போடாதீங்க சண்டை போடாதீங்க, பத்தி தான் ஏன் மேல தப்பு, பத்தி பத்தி இந்த இந்த மாடுல அங்க மேய்ச்சிட்டு இங்க வயல் வந்து மேயுது.
ஏ என்னையா பேசுற பேச்சு? இல்லன்னா உங்க அப்பனா வயல் எடுத்து வச்சிருக்கான். சாவகாசமா மாட்டை வயல் விட்டு மேய்ச்சிக்கிட்டு பையன் வாரேரு. அவன் அவன் எவ்வளவு சங்கடப்பட்டு நட்டு விளைய வச்சு வச்சிருக்கான். இப்படி வலியாம கொண்டு விட்டுக்கிட்டு இருக்கேன். நான் உங்க வயல் வந்து விட்டா நீ சம்மதிப்பாரையா? வலியாம கொண்டு பேசுறது தெரியாம விட்டுட்டான்னு பூரா அழிச்சு போட்டு பூரா அலிமா நட்டு ரூபாய் ஏத்தாரா? உன் மாட்டை விட்டுட்டு போயாங்க. அப்படின்னா உங்களுக்கு தெரியும் வலி என்னன்னு.
ஏமா நானே கூப்பிட்ட வேலைக்கு போக முடியாம இந்த மாடையும் குட்டியும் மேய்ச்சிட்டு அலையுதம்மா. என் பொழப்புல மண்ணள்ளி போட்டுறாதம்மா. நானே இந்த மாடு குட்டி மேய்ச்சா நானும் என் பொண்டாட்டி காலம் கழிக்க எங்களுக்கு வேலை எல்லாம் செய்ய முடியாதுமா. மாடுலாம் விட்டு போக முடியாதுமா. தெரியாம மேய்ச்சிட்டு வேணா மன்னிச்சிருமா.
என்னையா பேசிட்டு இருக்கிற? வந்து இவ்வளவு நேரம் ஆயிட்டு நீர் மாட்டு தூர பத்தி இருக்கிற வெட்டி கதை பேசிட்டு இருக்கிற. அங்க என் வயல் பூரா அலிமானமாகுது. தூர பத்தி ஒரு மாட்டை தூர போய் பிடிச்சிட்டு போறாரு. தூர பிடிச்சிட்டு பாரு, இப்ப வேற எங்கேயும் பத்தி விட்டுருவாங்க காட்டுல. தூர பத்தி விட்டுருவாங்க. பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. என் வயல் பூரா அலிமானமாக்கிட்டீரையா.
அப்படின்னு அவ்வளவு லேசில அவரை விட முடியாதியா? ஒரு ஆட்டையில என்ன விட்டுட்டு பாரு. நாங்களே நடுவைக்கு ஆள் கிடைக்காம எங்களாம ஆள் தேடி கொண்டு நட்டு வச்சிருக்கோம். இவர் வலியாம வயலில் விட்டுட்டு இப்ப அவ்வளவு லேசில துருப்பி திருப்பி ஒரு குட்டியை பிடிக்காம நாளைக்கு விட மாட்டேன். நீ என்னதான் பேசுறேன்னு பாப்பியா? அந்த இன்னைக்கு எவ்வளவு சண்டை இருந்தாலும் ஒரு குட்டியை பிடிக்காம நான் உடைய முடியாம.
ஏமா தெரியாம ஆடு மாடு வந்துட்டுமா? இவ்வளவு நாள் இங்க உன் வயலையாம மேய்ச்சி இன்னைக்கு எது தெரியாம வந்து செத்தியே கடிச்சிருக்கு. அதுக்கு ஏமா இப்படி தெய் தெய்னு ஆடுத? தெரியாம வந்து ஆடு மாடுக்கு என்னமா தெரியும்? வயலும் தெரியுமா, புல்லுன்னு தெரியுமா? அது வாயிலா ஜீவன் வந்து தெரியாம மேய்ஞ்சிட்டு அதுக்கு போட்டு ஏமா இந்த வளர்த்து வேற ஆடு மாடுகள் அடுத்த வயலுக்கு போகாம எப்படிமா இருக்கும்? சரி இருந்தாலும் பொம்பளை இப்படி சண்டை போடக்கூடாதுமா.
என்னைய பொம்பளை ஆம்பளை கிடக்க, என்னைய சண்டை போடக்கூடாதுங்க. நீ உன் மாடுகுட்டி மேய்க்கிறதுக்கு என் வயல்ல இங்க விளைய வச்சு வச்சிருக்கேன். எனக்கு மாடுகுட்டி விட தெரியாம தான் உன் மாடுகுட்டி வந்து மேய விட்டுருக்கணும். வேற ஏதாவது பேசிட்டு பாரு, ஒழுங்கா வாயை மட்டும் பேரியா. பொம்பளை என் பொம்பளை அவன் வயல் நட்டு அறுத்து எடுத்தா தானே தெரியும் வலி என்னன்னு. வலியா மட்டும் மேய்க்கிறதா யாராலும் மேய்க்கலாமே, பேசுறதா யாராலும் பேசலாமே.
ஏ என்னையா சொல்லிட்டு இருக்காரு? கண் அசந்த நேரம் தெரியாம மாடு வந்துட்டு சொல்றதை விட்டுட்டு என்னெல்லாம பேசிட்டு கிடக்கிற. வயக்காடு பூரா விளைஞ்சு கிடக்கியா? இனிமே இங்க வயல் வாரம் கொண்டு மாட்டை கொண்டுட்டு வராதியும். மாட்டு கொண்டு வந்தா கண்ணு கத்துமா நின்னு மேய் வந்து உறங்கிட்டு இருக்காதீங்க. எல்லாரும் என்ன மாதிரி விட்டுட்டு இருக்க மாட்டாவா? இனிமே அந்த பக்கம் வராதீங்க. மாட்டை கொண்டு போற பையன் மாட்டை பத்திட்டு.
ஆமா, ஊர்ல இல்லாத வயக்காடு இவன் வாங்கி வச்சிருக்கான் வயக்காடுன்னு. ஊரு புறம் தான் விளைஞ்சு கிடக்கு, காடு புறம் தான் விளைஞ்சு கிடக்கு. அதிசயமா இவன் மட்டும் தான் வயல் வச்சிருக்கான். ஏன் ஆடு வந்து ரெண்டு நல்லா கடிச்சிருக்குமா? அதுக்கு இந்த ஆட்டம் ஆடுதான் தாயுமா. என்னத்தையே வயவர தின்னு தீத்த மாதிரி தான். வயவர தின்னு தீத்தனா அங்கே தீ குடிச்சிருவான் போல. ரெண்டு கடி கடிச்சிருக்கு, இந்த பாடு பட்டு தான் என்ன போட்டு. சரி இவன் ஒரு மணியனா, இவன் வந்து மனுஷங்க வந்து மாடு மேய்ப்பானா?
ஏ பெரியவரே, அங்க என்ன ஒரே முடங்க சத்தமா கேக்கு, சத்தம் ஆடாம கிளம்புங்க. சும்மா நின்னு வாய் வார்த்தை விட்டுட்டு இருக்காதீங்க. அப்புறம் கோவம் வந்து பிடிச்சி அடிச்சு விடுவேன்.
ஏப்பா என்னப்பா பெரிய ஆளு பார்க்காம வயசுக்கு மரியாதை கொடுக்காம அடிச்சிருவாங்க பிடிச்சிருவாங்க. ஒரு ரெண்டு நாள் கடிச்சிருக்க இந்த அறுப்பு அறுத்துட்டு கிடக்க நீ வந்து உன் ஆடு மாடு அடுத்த வயலுக்கு போகவே செய்யாதோ. அப்படி கையில பிடிச்சி வந்துட்டு கையில பிடிச்சிட்டு போவியா? என்னப்பா இந்த பேச்சு பேசுற? ஆடு மாடு அடுத்த வயலுக்கு வரதான் செய்யும் தப்பி, அதுக்கு இப்படி பேசலாமாப்பா? என்ன கோபாலு ஒரே சத்தமா கேட்க, என் வயல் அங்க தண்ணி பாய்ச்சிட்டு இருக்க, இங்க ஒரே சத்தமா கேட்க, என்ன சண்டை போட்டு கிடைக்கல? யாரு இந்த பெரியவர் இவரை பிடிச்சி சத்தம் போட்டு கிடக்க?
வயல்ல கொண்டு ஆடு மாடு விட்டுட்டு எங்கேயோ உறங்கிட்டாரப்பா முனியாண்டி. என்ன நான் 10 நாளுக்கு அப்புறம் மாறி ஓடி வர பாத்து அடிச்சு ஐயோ ஐயோன்ட்டு வயல புறம் ஏஞ்சி விட்டுப்பா. என்னப்பா செய்ய, நானே ஆள் கிடைக்காம எவ்வளவு சங்கடப்பட்டு நட்டேன் உங்களுக்கே தெரியும். நானே இந்த ஆள் என்னடா வயலை விட்டுட்டு ஏதோ திண்டு முன்னு பேசிட்டு இருக்காரு என்கிட்ட.
எப்ப தெரியாம வயலுக்கு வந்துட்டுப்பா, ஒரு நாள் இந்த பக்கம் வராது, இன்னைக்கு எப்படியே வந்துட்டுப்பா. வெயில் வர ரொம்ப அடிச்சு லேசா கண்ணு அசந்துட்டு, வயசான ஆள் வரையா எனக்கு வெயில் தாங்க முடியல. அது எப்படி எங்க தப்பி வந்துட்டியா? அதுக்கு ஆட்டை பிடிச்சிருவாங்க மாட்டை பிடிச்சிருவாங்க ரூபா தாங்க வீட்டுக்கு வராங்க என்னெல்லாமோ சொல்லாவியா. தெரியாம வந்து என்ன பண்ணி இந்த பாடு படுத்தாவியா? என்ன கோபாலு வயசான ஆள் வேற, இதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல, தெரியாம தானே வந்துட்டுங்காரு. இதுக்கு முன்ன எங்கேயா விட்டாரு, அவருக்கு வேற வெயில் தாங்க முடியலங்காரு. நம்ம பேசிட்டு இருக்கும்போது எசக்கு மசக்கு மேல கை வச்சுட்டோம்னா அவர் மயங்கி இருந்தா அப்புறம் அவரை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடணும். அந்த பள்ளி நமக்கு எதுக்கு சவத்தை போட்டு என்னைக்கா ஒரு நாள் வந்துருக்கு நம்ம பாத்துக்கலாம், அங்க வராது.
சரி சரி பெரியவரே, என் வயல விட்ட மாதிரி வேற யார் வயலையும் போய் விட்டுட்டு இருக்காதீங்க. அப்புறம் சண்டைக்கு தான் பிடிச்சி அடிச்சு விடுவாங்க. இனிமே யாரும் உறங்காம மாடு மேய் சும்மா சும்மா மாறி மாறி என் வயல விட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நான் பொல்லாதெல்லாம் மாறிடுவேன். சரி சரி பார்த்து போயிட்டு வரேன்.
சரியம்மா சரி, பெரிய மனசு பண்ணி என்ன விட்டதே பெரிய விஷயம். நான் உறங்க மாட்டாமா உறங்க மாட்டேன், கண் முழிச்சு ஆடு குட்டி மேய்க்கமா, ஒரு வயலுக்கு நான் விட மாட்டேன், ஒரு வயலுக்கு தப்பி ஆடு மாட்டு போகாதுமா நான் பாத்துக்கிறேன்.
சரி அத்தா வா, அப்ப வாழை வயலுக்கு ஒரு எட்டு பார்த்துட்டு அந்த பிள்ளையும் புடிங்கிட்டு இலையும் பார்த்துட்டு போவோம், கஞ்சி குடிக்க போவோம். வயிறு வேற ரொம்ப பசிக்குது. கிளம்பி சண்டை போட்டு எனக்கு பாதி ஜீவன் போயிட்டு.